வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் வழங்கும் நியூஸ் போஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளோடு உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் கிறிஸ்டினா ரத்னம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அமைதி மற்றும் சுபிட்சமான இந்து சமுத்திர பிராந்தியத்திற்காக மாலைத்தீவுகளுடன் இணைந்து செயற்பட உள்ளதாக ஜனாதிபதி அறிவிப்பு. மோல்டா பணம் குறித்து தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் நீதிமன்றத்தில் ஜனாதிபதி அனுரவிற்கு நிபந்தனையற்ற கவலையை தெரிவித்தார் திஸ்ஸ குட்டியாராச்சி. யட்டினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவர் மனைவி மகளின் மரணங்கள் தொடர்பாக விரிவான விசாரணை. போராட்டம் மீதான தாக்குதலை அடிப்படையாக கொண்டு கைது செய்ய திட்டம். கைது செய்யப்படுவதை தடுக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு நீதிமன்றத்தில் தேசபந்து கோரிக்கை. தீர்வை வரி பேச்சுவார்த்தைகள் தொடர்பிலான அமெரிக்காவின் பதில் ஆகஸ்ட் 1ஆம் தேதி கிடைக்கும் சாத்தியம்.
இனி விரிவான செய்திகள். இலங்கைக்கும் மாலைத்தீவுக்கும் இடையிலான 60 ஆண்டு கால ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்தி எதிர்காலத்தில் பொதுவான தொலைநோக்கு பார்வையாலும் பொதுவான நோக்கத்தாலும் ஒன்றுபட்ட பங்காளிகளாக முன்னேறுவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
மாலைத்தீவுகளுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மாலைத்தீவுகள் ஜனாதிபதி கலாநிதி முகமது முய்சுவினால் விசேட ராப்போசன விருந்துபசாரம் வழங்கப்பட்டது. குறும்பா மால்தீவ்ஸ் விடுதியில் விசேட விருந்துபசாரம் வழங்கப்பட்டது.
සමුද්‍රීය ආරක්ෂාව
கடற்சார் பாதுகாப்பை வலுப்படுத்துவது அல்லது பலதரப்பு அமைப்புகளில் ஒன்றாக செயற்படுவது அல்லது அனைத்து விதத்திலும் அமைதியான, சுபிட்சமான மற்றும் நிலையான இந்து சமுத்திர பிராந்தியத்தை உருவாக்க மாலைத்தீவுடன் இணைந்து பணியாற்ற இலங்கை உறுதி பூண்டுள்ளது. தனது ஆங்கில ஆசிரியரும் விஞ்ஞான ஆசிரியரும் பௌதிகவியல் ஆசிரியரும் இளைஞர்கள் என ஜனாதிபதி என்னிடம் கூறினார். அது தொடர்பில் நான் பெருமை அடைகின்றேன். இரண்டாவது வீடாக கருதி எங்கள் பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் கற்பது, மருத்துவ சிகிச்சை பெறுவது அல்லது எங்கள் நாட்டில் சுற்றுலா மற்றும் விருந்தோம்பலை அனுபவிக்கும் மாலைத்தீவு பிரஜைகளை நாங்கள் பாராட்டுகின்றோம். அவர்கள் வெறுமனே மாறுபட்ட நாடுகளில் வசிக்கும் வெளிநாட்டு பிரஜைகள் மாத்திரமல்ல, அவர்கள் எமது தேசங்களுக்கிடையிலான உறவு பாலமாக திகழ்கின்றனர். ஜனாதிபதி அவர்களே, எதிர்காலத்தை நோக்கி நாம் பார்க்கும் போது எமது இரு நாடுகளும் நண்பர்களாக மட்டுமல்லாமல் ஒரு பொதுவான பார்வை மற்றும் ஒரு பொதுவான நோக்கத்தால் ஒன்றுபட்ட பங்காளர்களாகவும் முன்னோக்கி பயணிப்போம் என நான் நம்புகிறேன். இந்த விஜயம் எமது இரு நாடுகளுக்கும் இடையே ஆழமான ஒத்துழைப்பு, பரந்த புரிதல் மற்றும் சிறந்த நட்புக்கு வழிவகுக்கும் என நான் நம்புகிறேன்.
පාදනු ඇතැයි මා දැඩි විශ්වාස කරනවා.
The Maldives and Sri Lanka are more than just neighbors. Ours is a relationship deeply rooted in history,
எமது ஒத்துழைப்பு நம்மை எதிர்காலத்திற்கு அழைத்து செல்லும் என கூற விரும்புகின்றேன். நாம் ஒன்றாக இணைந்து பொதுமக்களுக்கான வர்த்தக வாய்ப்புகளை விரிவுபடுத்த வேண்டும். பிராந்தியத்தின் செழிப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை கட்டியெழுப்ப இலங்கையுடன் இன்னும் நெருக்கமாக பணியாற்ற ஆவலுடன் இருக்கின்றேன். சமாதானம் மற்றும் ஒத்துழைப்பை ஊக்குவிப்பதன் மூலம் தொலைநோக்கு எதிர்காலத்தை வளர்ப்பதற்கும் பொதுவான அபிலாஷைகளை அடைவதற்கும் இலங்கையோடு தோளோடு தோள் நின்று பணியாற்றுவதற்காக எமது அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்த இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொள்கின்றேன்.
and to foster a future built on solidarity and shared vision.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேராத் மற்றும் சிரேஷ்ட அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் இந்த விஜயத்தில் பங்கேற்றனர்.
இலங்கை துறைமுக அபிவிருத்தி அதிகார சபையால் தமது விவசாய நிலங்கள் அபகரிக்கப்பட்டுள்ளமையை கண்டித்து திருகோணமலை முத்துநகர் மக்கள் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பிரதேச மக்கள், மக்கள் போராட்டக்கள முன்னணியின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருந்தனர். இலங்கை துறைமுக அபிவிருத்தி அதிகார சபையால் தமது விவசாய நிலங்கள் அபகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தே இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போலீசாரும் சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தனர்.
විරෝධය දක්වන්න අයිතියක් තියෙනවා. ඔව්, ගේට්ටුව එහා පැත්තේ තියෙන්නේ. මෙයාලගේ ඡන්ද ටික හොරෙන් කොල්ල කාපු බඩු ටික තමයි ඇතුලේ ඉන්නේ. එයාලට ඇහෙන්න ඕන මේක.
அங்கே வட்டை பண்ணி கம்பி வேலி அடைத்து சோலார் பவருக்கான வேலைப்பாடு நடந்து கொண்டிருக்கின்றன. அதை இடைநிறுத்துவதற்கு கூட யாருக்கும் திராணி இல்லாமல் இருக்கிறார்கள். எங்களுடைய வயல் நிலங்கள் தரைமட்டமாக்கப்பட்டு குளங்கள் மூடப்பட்டு நாங்கள் என்ன
இதனை அடுத்து மாலை 4 மணி அளவில் திருகோணமலை மாவட்ட செயலாளர் WGM Hemanthakumara மற்றும் இலங்கை துறைமுக அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவதற்கான சந்தர்ப்பம் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கப்பட்டது.
හම්බ වුණු සාකච්ඡාවට ගොවියෝ 5 දෙනෙක් එක්ක අපි ගියා.
5 விவசாயிகளுடன் கலந்துரையாடலில் பங்கேற்றோம். மாவட்ட செயலாளரும் இலங்கை துறைமுக அபிவிருத்தி அதிகார சபையினரும் காணியின் உரிமை விவசாயிகளுக்கு இல்லை என தெரிவித்தனர். விவசாயிகளுக்கு உரிமை இல்லையாயின் 50 வருடங்கள் பயிர் செய்வதற்கு ஏன் சந்தர்ப்பம் வழங்கினீர்கள் என வினவினோம். 50 வருடங்கள் ஏன் பசலி வழங்கினீர்கள் என வினவினோம். அந்த கேள்விகளுக்கு யாரிடமும் பதில் இல்லை. துறைமுக அதிகார சபை காணிகளை பெற்று சூரிய மின்கலங்களை அமைக்க உள்ளதாக கூறினார்கள். சூரிய மின்கலங்களை அமைப்பதற்கு நாமும் இணக்கம் தெரிவிக்கிறோம். எனினும் அது வேறு இடத்தில் அமைக்கப்பட வேண்டும் என தெரிவித்தோம். அதற்கும் அவர்களிடம் பதிலில்லை. இன்றைய கலந்துரையாடலினூடாக காணி விவசாயிகளுக்கு இல்லை என்ற செய்தி வழங்கப்பட்டுள்ளது. எனவே உடனடியாக இந்த பிரச்சினைக்கு அரசியல் தீர்வு அவசியம் என அரசாங்கத்துக்கு கூறுகிறோம்.
ගොවියන්ට අයිති නෑ කියලා. අපි ඒ වගේම අපි ආණ්ඩුවට කියනවා මේ ප්‍රශ්නෙට වහාම දේශපාලන උත්තරයක් ඕන.
சியம் ஸ்ரீலங்கா கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 14 இந்திய மீனவர்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மன்னார் வடபகுதியை அண்மித்த கடற்பகுதியிலும் பத்தலங்குண்டு தீவை அண்மித்த கடற்பகுதியிலும் 2 படகுகளுடன் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக கடற்படை பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்தார். எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் மன்னார் வடபகுதியை அண்மித்த கடற்பரப்பில் படகொன்றுடன் கைதான 5 இந்திய மீனவர்களும் அடுத்த மாதம் 7ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கற்பிட்டி பத்தலாங்குட்டு தீவினை அண்மித்த கடற்பரப்பில் படகொன்றுடன் கைது செய்யப்பட்ட 9 இந்திய மீனவர்களும் ஆகஸ்ட் 5ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் புத்தளம் மாவட்ட கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்தினர் ஊடாக புத்தளம் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று மாலை ஆஜர்படுத்தப்பட்டனர். இதேவேளை சி ஆஃப் sri Lanka கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் நேற்றிரவு கைது செய்யப்பட்ட 14 இந்திய மீனவர்களையும் அவர்தம் படகுகளையும் விடுவிக்குமாறு வலியுறுத்தி ராமேஸ்வரம் தங்கச்சிமட மீனவர்கள் சாலை மறியல் போராட்டத்தை இன்று மேற்கொண்டனர். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 27 படகுகளுடன் 199 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரதான அனுசரணை.
புதிய கால் பிளாஸ்டரை ரீலோட் செய்து மாதத்துக்கு 298 ரூபாய்க்கு எந்த நெட்வொர்க்குக்கும் பேசுங்கள்.
முல்லைத்தீவு வவுனிக்குளத்தில் கடந்த வருடம் சடலமாக மீட்கப்பட்ட இளைஞனுக்கு நீதி கோரி மல்லாவியில் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
பொதுமக்கள், பொது அமைப்புகள், வர்த்தக சங்கத்தினர், அரசியல்வாதிகள் இணைந்து முல்லைத்தீவு மல்லாவியில் இன்று காலை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மல்லாவி மத்திய பஸ் நிலையத்திலிருந்து போலீஸ் நிலையம் வரை பேரணி ஒன்றையும் முன்னெடுத்தனர். இதனிடையே மல்லாவி பகுதிகளில் உள்ள சில வர்த்தக நிலையங்களும் இன்று மூடப்பட்டிருந்தன. இதேவேளை மல்லாவி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி விடுமுறையில் சென்ற நிலையில் அவரது கடமைகளை பொறுப்பேற்ற புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர்ப்பாட்டம் நடந்த இடத்துக்கு வருகை தந்திருந்தார். இதன்போது புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது.
சந்தேகப்படுற நாளை பேருக்கு நாட்டை விட்டு வெளியே போகாம அதுக்கு புது உருப்படியாக செய்து முடிக்கிறாங்க.
நாங்க
நாங்கள் செய்யற முடிவோட எல்லாம் முடிவு எடுக்கிற வந்து நீதிமன்றம் தான். நீதிமன்றம் ஒழுங்கான தகவலை அவங்க நாங்கள் சமர்ப்பிப்போம். இப்போ நாங்கள் எல்லாம்
நீதிமன்றத்துக்கு நீங்கள் கொண்டு போன வேகம் குறைவு. இப்ப நான் திரும்பவும் சொல்றேன், நீங்கள் நடவடிக்கையை துரிதமா எடுக்கணும். சிஐடியோ நீங்களும் கொண்டது எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இந்த ஒரு வருடம் கடந்தும் ஆனந்தராசா சஜீவன் அவர்களினுடைய படுகொலைக்கான எந்த விதமான வெளிப்படையானதும் விரைவானதுமான தீர்வுகள் பெற்றுக் கொடுக்க காலதாமதமாகிக் கொண்டிருக்கின்றது. ஒரு வருடம் கடந்திருக்கின்றது. நீதி கிடைக்க வேண்டும்.
இந்த போராட்டம் இன்றைய தினம் நடைபெற போகின்ற அடிப்படையில நேற்றைய தினம் அவசர அவசரமாக பாதிக்கப்பட்ட சஜீவனுடைய குடும்பத்தினர் அழைக்கப்பட்டு, நீங்கள் இந்த போராட்டத்தை செய்வீர்களா, இந்த போராட்டத்தின் பின்னணியில் யார் இருக்கின்றார்கள், உங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் இருக்கான்ற விடயங்களை சொல்லி அவர்களை விசாரித்து கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறார்கள்.
முல்லைத்தீவு மல்லாவி யோகபுரம் பகுதியைச் சேர்ந்த 27 வயதான ஆனந்தராசா சஜீவன் கடந்த வருடம் ஜூலை மாதம் 30ஆம் தேதி வவுனிக்குளத்தில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். அதற்கு அடுத்த நாள் வெளிநாட்டுக்கு பயணிக்கவிருந்த நிலையிலேயே குறித்த இளைஞர் சடலமாக மீட்கப்பட்டார். இந்த விடயம் தொடர்பில் மல்லாவி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை தொடர்பு கொண்டு வினவிய போது குறித்த விசாரணைகள் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
யட்டினவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவர் சம்பிக்க நிலாந்த, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் இன்று காலை வீட்டிலிருந்து சடலங்களாக மீட்கப்பட்டனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கமைய அவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வூட்லர் தெரிவித்தார். என்ன நடந்தது? 52 வயதான சம்பிக்க நிலாந்த பேராதனை யகலத்தென்ன பகுதியில் வசித்து வந்தார். இன்று அதிகாலை விழித்தெழுந்த அவரது 12 வயதான இளைய மகள் வீட்டிற்கு அருகில் உள்ள பகுதியில் தனது தந்தையின் சடலத்தை கண்டு அயலவர்களுக்கு தகவலை வழங்கியுள்ளார். பேராதனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் தொலைபேசிக்கு வந்த அழைப்பை அடுத்து போலீஸ் குழு குறித்த வீட்டை சோதனையிட்டுள்ளது. வீட்டிற்கு அருகில் உள்ள பகுதியிலிருந்து நைலோன் கயிற்றில் தொங்கிய நிலையில் சம்பிக்க நிலந்தவின் சடலம் மீட்கப்பட்டது. அவரது 17 வயது மூத்த மகளின் சடலம் வீட்டின் மேல் மாடியில் உள்ள அறையிலும் அவரது 44 வயதான மனைவியின் சடலம் வீட்டின் மற்றொரு இடத்திலிருந்து மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த மரணங்களுக்கு காரணம் என்ன? சுற்றுலா சென்று வந்த தன்னை தந்தையை நேற்றிரவு வீட்டுக்கு அழைத்து வந்ததாக சம்பிக்க நிலந்தவின் இளைய மகள் கூறியுள்ளார். தனது தந்தை நேற்றிரவு வயர் ஒன்றுடன் தனது அறைக்கு அருகே வந்ததாக இளைய மகள் போலீசாரிடம் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் அவருக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்பட்டிருக்கவில்லை. நிலந்தவின் மூத்த மகளினதும் மனைவியினதும் கழுத்தில் கயிற்றால் நெரிக்கப்பட்டமைக்கான தடயங்கள் காணப்படுவதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். இதுவரை முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சம்பிக்க நிலாந்த மகள் மற்றும் மனைவியை கொலை செய்துவிட்டு தானும் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த மரணங்கள் குறித்து உறவினர்கள் என்ன கூறுகின்றனர்?
අයියගේ අපේ තාත්තගේ මල්ලි
எனது அப்பாவின் தம்பியே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த சித்தியும் தங்கையும் கடந்த வாரம் என்னுடைய பட்டமளிப்பு விழாவுக்கும் வருகை தந்தனர். அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தது. வர்த்தக நடவடிக்கையுடன் தொடர்புடைய யாரோ அவரை அச்சுறுத்தியதை போன்ற ஒரு பிரச்சனை இருந்தது. ஆகவே அழுத்தத்தில் இருந்தனர். எனது அப்பாவுக்கு இந்த எல்லா பிரச்சனைகளும் தெரியும்.
තිබ්බා කියලා හොඳටම
போலீஸ் விசாரணைகளின் முன்னேற்றம் என்ன? சம்பிக்க நிலந்து எழுதியதாக சந்தேகிக்கப்படும் ஒரு கடிதத்தை அவரது வீட்டிலிருந்து போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். பணக்கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் அச்சுறுத்தலான நிலைமை இருந்ததாக அந்த கடிதத்தின் மூலம் தெரிய வருவதாக போலீசார் குறிப்பிட்டனர். கடிதத்தில் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்த நபர் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சம்பிக்க நிலந்த கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் யட்டிநுவர பிரதேச சபைக்கு போட்டியிட்டு தெரிவாகியிருந்தார். தீர்வை வரியினை குறைப்பது தொடர்பிலான கலந்துரையாடலுக்கான அமெரிக்காவின் பதில் அடுத்த மாதம் 1ஆம் தேதி கிடைக்கும் என நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பதில் அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார். கம்பஹாவில் இன்று இடம்பெற்ற நிகழ்வின் பின்னர் பதில் நிதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டார்.
ඉතින් අර කලින් තිබිච්ච 44
44 வீதத்தினை 30 வீதமாக குறைக்க முடிந்தது. தொடர்ச்சியான கலந்துரையாடலில் விளைவாக அது இடம்பெற்றது. பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றன. முதலாம் திகதி எமக்கு அறிவிப்பார்கள். தற்போது கலந்துரையாடல்கள் இடம்பெறுகின்றன. முதலாம் திகதி அதற்கான பதில் கிடைக்கும். எங்கள் தரப்பிலிருந்து மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடலின் போது முன்வைத்துள்ளோம்.
මාර්ගත් ඒගොල්ලන්ට ඉදිරිපත් කරලා තියෙනවා.
ඇමරිකාවෙන් අපි තෙල් ගේන්න යනවා. මේක පියවා ගැනීම සඳහා. ඇමරිකාවෙන් නම් තෙල් මේ එනකොට අධික මිලක් වෙයි නේද?
අතර වෙළඳ පරතරේ පියවා ගැනීමේදී අපිට ඇමරිකාවෙන්
அமெரிக்கா மற்றும் இலங்கைக்கு இடையிலான வர்த்தக இடைவெளியை நிரப்புவதற்கு அமெரிக்காவிலிருந்து மேலும் இறக்குமதி செய்ய முடியும் என்றால் அது தொடர்பில் நாம் கலந்துரையாடுவோம். பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளோம். ஏனைய சந்தையிலிருந்து இறக்குமதி செய்யும் விலையை விட அதிக விலைக்கு கொள்வனவு செய்ய மாட்டோம். அது பிரயோசனமற்ற விடயம். எனவே சந்தை விலைக்கு அமைய அமெரிக்க நிறுவனங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியுமாயின் அங்கு பெற்றுக்கொள்வோம்.
ගන්න පුළුවන් නම් තමයි.
வட் வரியினை குறைப்பது தொடர்பிலும் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக அமைச்சர் தெரிவித்தார்.
බදු පදනම ටිකක් පුළුල් වීමේ ප්‍රතිඵලයක්
வரி நிபந்தனை சற்று விரிவடைந்ததன் காரணமாக திட்டமிடப்பட்ட வரியே தற்போது அறவிடப்படுகின்றது. இந்த நிலையில் புதிய வரி விதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதிகரித்துள்ள வரியினை குறைப்பதற்கு நாம் முயற்சிக்கின்றோம். அது தொடர்பில் கலந்துரையாடுகின்றோம். ஒரு பொறுப்பான அரசாங்கமாக அரசாங்கத்தின் வருமானத்தினை ஸ்திரப்படுத்தி மேலும் எம்மால் முடிந்த நன்மைகளை பொதுமக்களுக்கு வழங்குவோம். மறைமுக வரியினை குறைக்க முடியுமாயின் அதனை முன்னெடுப்போம். நியாயமான முறையில் வரி செலுத்த விரும்புவோர், வரி வலையமைப்பில் இணைந்து கொள்ள விரும்புவோருக்கு அழைப்பு விடுக்கின்றோம். உங்களால் நியாயமாக செலுத்தக்கூடிய வரியை செலுத்துங்கள்.
පදනමට බදු දැලට එකතු වෙන්න ඕන අයටත් අපි ආරාධනා කරනවා ඔබට සාධාරණව ගෙවිය හැකි බදු ප්‍රමාණය ගෙවන්න.
செய்திகள் தொடர்கின்றன. பொதுஜன பெரமுன கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜானக திஸ்ஸ குட்டியாராச்சி கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் இன்று ஆஜராகி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நிபந்தனையற்ற கவலை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தொடர்பில் அவதூறான கருத்துக்களை வெளியிட்ட சம்பவம் தொடர்பிலேயே அவர் கவலை வெளியிட்டுள்ளார்.
2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19ஆம் திகதி பொதுஜன பெரமுனவினால் மத்திய கொழும்பு பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டம் ஒன்றில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 5 பில்லியன் ரூபாவை மால்டாவில் முதலீடு செய்துள்ளதாக அப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் ஜானக திசக்குட்டி ஆராய்ச்சி தெரிவித்த கருத்து தொடர்பிலேயே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த கருத்துகளால் தாம் நேர்மையற்ற நோக்கங்களுடன் செயற்படும் ஊழல்வாதியாகவும் மறைமுக நோக்கங்களுடன் வெளிநாட்டிலிருந்து பெருந்தொகை பணத்தை பெறும் நபராகவும் சித்தரித்து பிரதிவாதியான பாராளுமன்ற உறுப்பினர் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அனுரகுமார திசாநாயக்க தாக்கல் செய்திருந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனூடாக தமது நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதனை முன்னிட்டு திசக்குட்டி ஆராய்ச்சி உள்ளிட்ட பிரதிவாதிகளிடம் 10 பில்லியன் ரூபாவை நட்டஈடாக பெற்றுத் தருவதற்கான உத்தரவை பிறப்பிக்குமாறும் மனுதாரரான அனுரகுமார திசாநாயக்க மன்றில் கோரியிருந்தார். குறித்த வழக்கு இருதரப்பினரின் இணக்கப்பாட்டுடன் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டதுடன் குறித்த கருத்துகள் தொடர்பில் பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜானக திசக்குட்டி ஆராய்ச்சி கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் நிபந்தனையற்ற கவலையை வெளியிட்டுள்ளார்.
මේ වෙන විට මේ රටේ
நாட்டின் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவாகும். தேர்தல் காலங்களில் எவ்வாறான கருத்துக்களை தெரிவித்தாலும் நாட்டின் பிரஜை என்ற ரீதியில் ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதியாக நாம் ஏற்றுக்கொண்டுள்ளோம்.
ජනාධිපතිවරයා අනුර කුමාර දිසානායක ඒක මැතිවරණ සමයේ අපි කවුරු මොන විදිහට කතා කරත් රටේ පුරවැසියෝ විදිහට වර්තමාන ජනාධිපතිවරයා ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ අතිගරු ජනාධිපතිවරයා විදිහට පිළි අරගෙන ඉවරයි.
ஆகவே அவருக்கு பலத்த பாதுகாப்பு வழங்க வேண்டும் என அமைச்சர் லால்காந்த் குறிப்பிட்டுள்ளார்.
ඒ නිසා නේ ලාල්කාන්ත අමාත්‍යවරයා ගැන දැඩි ආරක්ෂාවක් එතුමාට ලබා දෙන්න.
அனுரகுமார திசாநாயக்க என்ற நபரை விட நாட்டின் ஜனாதிபதிக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதை நாம் அனைவரும் எப்போதும் கூறியுள்ளோம்.
අනුර කුමාර දිසානායක කියන පුද්ගලයාට එහා ගියපු මේ රටේ ජනාධිපතිවරයාට ආරක්ෂාව දීම සම්බන්ධව අපි සියලු දෙනාම හැමදාම කියලා තියෙන එක එකඟයි.
அதற்கு நாம் இணக்கம் தெரிவிக்கின்றோம். வரலாற்றில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் அவ்வாறே பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது.
අපි ඒකනේ ඉතිහාසයේ ජනාධිපතිවරු විදිහට ආරක්ෂා කරේ.
தற்போது ஜனாதிபதியினால் எனக்கு எதிராக வழங்கப்பட்ட முறைப்பாடு விசாரிக்கப்பட்டு தற்போது இரு தரப்பினரும் சமரசம் செய்துள்ளோம்.
ඒ නිසා වර්තමානයේ ජනාධිපතිවරයා විසින් මා වෙනුවෙන් දාලා තිබුණු මේ පැමිණිල්ල අද විභාග කරලා අද දෙගොල්ල සමතයට පත් වුණා.
எவ்வித நிபந்தனையும் இன்றி கவலை தெரிவித்ததன் மூலம் வழக்கு இன்றுடன் இருதரப்பு இணக்கப்பாட்டுடன் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
අද කොන්දේසි විරහිතව කනගාටුව ප්‍රකාශ කිරීම හරහා අපේ නඩුව අද දවසේ සමතයට පත් කරගත්තා. නෑ, මේක අධිකරණ කටයුත්තක් නිසා
இல்லை, இது நீதிமன்ற விடயம் என்பதால் எழுத்து மூலம் வழங்கியுள்ளோம். நிபந்தனையற்ற முறையில் கவலை தெரிவிப்பதாக கூறியுள்ளோம். ஏனென்றால் அந்த விடயங்கள் முன்னகர்த்தப்பட வேண்டும், நிரூபிக்கப்பட வேண்டும். பல பிரச்சனைகள் உள்ளன. ஆகவே வழக்கினை முன்னோக்கி கொண்டு செல்லாமல் இன்றைய தினம் கவலை தெரிவித்து வழக்கு இருதரப்பு இணக்கப்பாட்டுடன் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
එකඟතාවයේ මත.
ඔහු මොකද්ද කිව්වේ?
வெளிநாட்டிலிருந்து அனுரகுமாரவின் வங்கி கணக்குக்கு டொலர் வருவதாக கூறினர்.
විදේශ රටවල් ගණනාවකින් අනුර කුමාරගේ ගිණුමට ඩොලර් ආවා. ඒ ඩොලර් ඔක්කොම එකතු කරලා අන්න අනුර කුමාර දිසානායකගේ හෙළුව තියෙනවා.
டொலர் அனைத்தையும் சேர்த்து மோல்டாவில் 5 பில்லியனுக்கு முதலீடு செய்கின்றார். அவரது நிற்கதி நிலை புரிகின்றது என்றனர்.
මෝල්ටාවට බිලියන 5ක් ආයෝජනය කරලා.
அனுரகுமார திசாநாயக்கவின் வேலை திட்டங்களின் உண்மைத்தன்மை தற்போது தெளிவாகின்றது.
ඔන්න බඩු. අන්න අපට දැන් පැහැදිලි අනුර කුමාරගේ වැඩපිළිවෙල.
மாவட்ட நீதிமன்றத்தில் நடந்தது என்ன?
දැන් අද මොකද්ද දිස්ත්‍රික් උසාවිය ඉස්සරහදී වුනේ?
அனைத்து குற்றச்சாட்டுகளும் பொய் என்பதை நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொண்டுள்ளனர்.
මේ සියලු චෝදනා පදනම් විරහිතයි, ඒවා බොරුයි කියලා අද ගරු අධිකරණය ඉස්සරහා පිළිගත්තා.
இந்த கருத்து தொடர்பில் சாகர காரியவசமுடன் தொடர்புடைய மற்றும் ஒரு வழக்கு உள்ளது.
මේ ප්‍රකාශයට පදනම්ව සාගර කාරියවසම්ගේ තව නඩුවක් තියෙනවා. දන්නේ නැහැ ඒගොල්ලෝ මේ විදිහටම කරයිද කියලා.
அவர்களும் இவ்வாறு செய்வார்களோ தெரியாது.
මේක විශාල චෝදනාවක්. මේ චෝදනාවට ඔබතුමාලාට සනාථ කරන්න කාරණා තිබ්බා. දැන් මේගොල්ලොත් එක්කම ඩීල් එකක් තියෙනවද කියලා අපිට ජනතාවට සාධාරණ සැකයක් ඇති වෙන්න පුළුවන්.
ජනාධිපතිවරයාට අධිකරණයට එන්න බෑ.
ஜனாதிபதியால் நீதிமன்றத்துக்கு வருகை தர முடியாது.
ඉතින් ඔහු අත්සන් කරලා දුන්නා.
அவர் கையெழுத்திட்டு வழங்கினார்.
ඔහුට අවශ්‍ය වන්නේ එච්චරයි. තිස්ස කුට්ටිආරච්චි කියපු ප්‍රකාශය බොරුවක් කියන එක.
திஸ்ஸ குட்டியாராய்ச்சி கூறியது பொய் என்று நிரூபிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. திஸ்ஸ குட்டியாராய்ச்சியிடம் பணம் பெற வேண்டுமா, நட்டையீட்டை பெற வேண்டுமா?
තිස්ස කුට්ටිආරච්චිගෙන් අපි සල්ලි ගන්න. වන්දි ගන්නද?
அது எமக்கு தேவையற்ற விடயம்.
අපිට ඇති වැඩක් නෑ ඒවා.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழா கொடியேற்றத்தை முன்னிட்டு இன்று காலை முதல் சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. தொடர்ந்து விநாயகப் பெருமான் மூஷிக வாகனத்திலும் முருகப்பெருமான் மயூர வாகனத்திலும் தேவியர் இருவரும் அன்ன வாகனத்திலும் கொடிஸ்தம்பத்திற்கு அருகே எழுந்தருளினர். பிராமண உத்தமர்களின் வேத மந்திர உச்சாடனமும் மங்கள வாத்தியங்களும் முழங்க பக்தர்கள் அரோகரா, அலங்காரா, நல்லூரா என கோஷமிட நல்லையம்பதியின் பெருந்திருவிழா கொடியேற்றம் சுப வேளையில் நடைபெற்றது.
அலங்கார நல்லூரா நல்லூர் ஸ்கந்த சுவாமின் துவஜாரோகண சுபமுகூர்த்தோ அஸ்து.
கொடியேற்றத்தை தொடர்ந்து எம்பெருமான் மீண்டும் வசந்த மண்டபத்திற்கு எழுந்தருளினார்.
குமார குசிகா குத்தவத்த வால்மீகி.
இன்று ஆரம்பமான யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழா 25 நாட்கள் தொடர்ந்தும் நடைபெறவுள்ளது. எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி சப்பர திருவிழாவும் 21ஆம் தேதி தேர் திருவிழாவும் நடைபெறவுள்ளதுடன் 22ஆம் தேதி தீர்த்தோற்சவமும் இடம்பெறவுள்ளது. தங்க முலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி தொடர்பான வழக்கிலிருந்து முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவை விடுவித்து கல்கிசை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இந்த வழக்கு கல்கிசை நீதவான் சத்ருகா டி சில்வா முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த வழக்கில் நேரடியான மற்றும் ஆய்வு ரீதியிலான சாட்சியங்கள் எதுவும் இல்லை என தெரிவித்து முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க விடுவிக்கப்பட்டார். ஹெவ்லாக் சிட்டி சொகுசு தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியில் தங்கமுலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கியின் உரிமை தொடர்பான விசாரணைகளுக்காக முன்னாள் அமைச்சர் கடந்த மே மாதம் 23ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். பின்னர் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டதுடன் அவர் சமர்ப்பித்த பிணை விண்ணப்பத்தை பரிசீலித்த பின்னர் கடந்த 14ஆம் தேதி நிபந்தனைகளுடன் கூடிய பிணையில் அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த 2 பெண் சந்தேக நபர்களும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தன்னை கைது செய்யும் முயற்சி இருப்பதாகவும் அதனை தடுக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறும் கோரி போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்பிணை கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். காலிமுகத்திடல் போராட்ட களத்திற்கு தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு தன்னை கைது செய்யும் முயற்சி இருப்பதாக தெரிவித்தே அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார்.
தேசபந்து தென்னகோனின் முன்பிணை கோரிக்கையை பரிசீலித்த கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர அது தொடர்பான விடயங்களை தெளிவுபடுத்துமாறு பிரதிவாதியான குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட விசாரணை பிரிவின் 3ஆம் இலக்க பொறுப்பதிகாரிக்கு உத்தரவிட்டார். சம்பவம் இடம்பெற்ற தினத்தில் தமது சேவை பெறுநர் முன்னாள் ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமையவே செயற்பட்டதாக மனுதாரர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி அஜித் பத்திரன தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் தற்போது உயர்நீதிமன்றத்தில் வழக்கொன்று நிலுவையில் உள்ளதாகவும் அந்த வழக்குக்கு இன்னும் தீர்ப்பு வழங்கப்படவில்லை எனவும் சட்டத்தரணி தெரிவித்தார். பிரதிவாதிகளுக்கு அறிவித்தல் பிறப்பித்து பிணை விண்ணப்பம் தொடர்பான விசாரணையை நடத்துவதற்கான திகதியை நிர்ணயிக்குமாறு சட்டத்தரணி மன்றிடம் கோரிக்கை விடுத்தார். விடயங்களை ஆராய்ந்த நீதவான் பிரதிவாதிகளுக்கு அறிவித்தல் பிறப்பித்ததுடன் வழக்கை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக அறிவித்தார்.
தொடர்வது சர்வதேச செய்தி. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்ட 3 பயங்கரவாதிகளும் நேற்று நடைபெற்ற ஆபரேஷன் மகாதேவ் தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இந்திய மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா மக்களவையில் தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான எதிர்க்கட்சிகளின் பல்வேறு கேள்விகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா மக்களவையில் இன்று பதிலளித்த போதே இந்த விடயத்தை தெரிவித்தார்.
ஜம்மு காஷ்மீரின் பஹல்கமில் இடம்பெற்ற காட்டுமிராண்டித்தனமான பயங்கரவாத தாக்குதலில் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுக்கு தமது அனுதாபங்களை தெரிவிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மக்களவையில் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகளுக்கு எதிராக நேற்று நடைபெற்ற ஆபரேஷன் மகாதேவ் நடவடிக்கையில் பஹல்கம் பயங்கரவாத தாக்குதலை நடத்திய 3 பயங்கரவாதிகளும் கொல்லப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் தெரிவித்தார். இந்திய ராணுவம், துணை ராணுவப்படை, ஜம்மு காஷ்மீர் போலீசாரின் கூட்டு நடவடிக்கையில் சுலைமான் எனும் ஃபைசல், ஆப்கான், ஜிப்ரான் ஆகிய 3 பயங்கரவாதிகளும் கொல்லப்பட்டதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். இந்த 3 பயங்கரவாதிகளும் லஷ்கர் இ தொய்பாவின் ஏ பிரிவு தளபதிகளாக செயற்பட்டவர்கள் என்பதுடன் இந்த தாக்குதலின் மூலம் பஹல்கமில் மக்களை கொலை செய்த 3 பயங்கரவாதிகளும் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மேலும் குறிப்பிட்டுள்ளார். அவர்களது சடலங்கள் ஸ்ரீநகருக்கு கொண்டு வந்ததன் பின்னர் பாதுகாப்பு முகவரங்களில் தடுத்து வைக்கப்பட்டவர்களினூடாக அவை அடையாளம் காணப்பட்டதாகவும் அமைச்சர் அமித்ஷா மக்களவையில் தெரிவித்தார். இது தொடர்பில் பாகிஸ்தான் இதுவரை எவ்வித கருத்தும் தெரிவிக்கவில்லை என்பதுடன் காஷ்மீரில் பாதுகாப்பு குறைபாடுகள் தொடர்பில் இந்திய அரசாங்கத்தின் அதிகரித்து வரும் விமர்சனங்களுக்கு மத்தியில் குறித்த விடயம் வெளிக்கொணரப்பட்டுள்ளதாக BBC செய்திச் சேவை தெரிவித்துள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு 10 மணிக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.